கோவில் ஒரு இலவச சிகிச்சை. உண்மையான காரணம் தெரியுமா? மனசு பாரமா இருக்கா? வாழ்க்கைய ஒரே குழப்பமா இருக்கா? ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாம ஒரு சூப்பரான தெரபி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம கோவிலுக்கு போறதுதான் அந்த Free Therapy. இது வெறும் நம்பிக்கை மட்டுமில்ல, இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு ஒரு அற்புதமான அறிவியல். வாங்க அதை உடைச்சு பார்க்கலாம். Grounding. செருப்பு இல்லாம கோவிலுக்குள்ள நடக்கும்போது அந்த பூமியோட சக்தி உங்க உடம்புக்குள்ள பாயும். உங்க டென்ஷனை குறைச்சு மனச லேசாக்கும். இதான் இப்போ ஸ்டைலா Grounding னு சொல்றாங்க. Sound Healing. Tongue tongue கோவில் மணியை அடிக்கும் போது அந்த சத்தத்தோட அதிர்வுகள் உங்க உடம்புல இருக்கிற 7 சக்கரங்களையும் தூண்டி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். இன்னைக்கு இதை தான் நாம காசு கொடுத்து சவுண்ட் ஹீலிங்னு கத்துக்கிறோம். Manifestation. கண்ணை மூடி கடவுள் கிட்ட உங்க ஆசைகளை மனசு உருகி கேட்குறீங்க இல்லையா? அதுதான் மிக சக்தி வாய்ந்த Manifestation. உங்க எண்ணங்களுக்கு உயிர் கொடுத்து அதை பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு சேர்க்கிறீங்க. Intention Setting. உங்க ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது நான் யாரு, என் குறிக்கோள் இதுதான் இந்த பிரபஞ்சத்துக்கே ரொம்ப தெளிவா அறிவிக்கிறீங்க. Reflection. கடைசியா அந்த கோவில்ல ஒரு 5 நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து பாருங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அந்த நிசப்தமான சூழல்ல உங்க மனசுக்கு ஒரு புது தெளிவு கிடைக்கும். இதுக்கு பேரு தான் reflection on life. இந்த அறிவியல் கோவிலுக்கு மட்டும் இல்ல, நீங்க சர்ச்சுக்கு போனாலும் சரி, மசூதிக்கு போனாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தோட விதிகள் எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான். சோ அடுத்த தடவை மனசு கஷ்டமா இருந்தா எங்கேயோ தேடாதீங்க. நேரா கோவிலுக்கு போங்க. உங்களுக்கான அந்த இலவச சிகிச்சையை எடுத்துக்கிட்டு புத்துணர்ச்சியோட வெளியே வாங்க.